ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் முப்படைகளின் தளபதிகளை ஜனாதிபதி சந்தித்தார். நிர்வாக விடயங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்கவுக்கும் இந்த கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை ஜனாதிபதியின் புதிய செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க அபிவிருத்தி பொருளாதாரத்தில் கலாநிதி பட்டம் பெற்றவராவார். அவர் இலங்கை சுங்கத்தின் ஒருமைப்பாடு அபிவிருத்தி ஆலோசகராகவும் பணியாற்றியுள்ளார். கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க கழனி பல்கலைக்கழகத்தின் பழைய மாணவராவார். இதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் புதிய செயலாளராக விமானப்படையின் ஓய்வு பெற்ற air vice marshal M S Sampath Thuyacontha நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இலங்கை விமானப்படையின் முன்னாள் பயிற்சி பணிப்பாளர் ஆவார். முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் புதிய செயலாளராக கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ යටතට ගැනෙන ශ්‍රී ලංකා පොලිස්
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் போலீசார், குடிவரவு குடியகல்வு திணைக்களம், ஆட்பதிவு திணைக்களம், அரச சார்பற்ற நிறுவனங்களின் தேசிய செயலகம் என்பன இந்த அமைச்சின் கீழ் கொண்டு வரப்படும். இந்த நிறுவனங்களில் பொதுமக்களுக்கான சேவைகளை மிகவும் திறமையாகவும் பயனுள்ளதாகவும் வழங்குவதே எமது புதிய அரசாங்கத்தின் நோக்கமாகும்.
ආයතන
அந்த இலக்கை அடைய உங்கள் அனைவரது ஆதரவையும் எதிர்பார்க்கின்றேன்.
ඔබ සියලු දෙනාගේම සහයෝගය මම අපේක්ෂා කරනවා.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ராஜினாமா கடிதத்தை அனுப்பியுள்ளார். அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு இரண்டு ஆ பிரிவுக்கமைய பிரதமர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக தினேஷ் குணவர்தன அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் காரணமாக பாராளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கான வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு கொழும்பு மாவட்டத்தில் இரண்டாவது அதிகூடிய வாக்குகளை அவர் பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.